அப்போது இந்த பணக்கார பரதேசி எல்லாரும் யோகியமானவங்களும் எல்லாரும் கெட்டவங்களும் நான் சொல்ல மாட்டேன். ஓகே, அப்போ வந்து இவனுக்கு திமிர், அந்த அகங்காரம் பாரு, அவன் என்ன திமிரில் சொல்கிறான், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஜட்ஜு எல்லாரும் இவங்ககிட்ட சம்பளம் வாங்குறாங்க, அகில உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வராது.
ம். ஜட்ஜு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஜட்ஜ்மெண்ட் வராட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு கடவுள் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும்.
ம்.
நம்ம எல்லாரும் கடைசி அந்த கோர்ட்டில் தான் நிற்போம்.
அங்கே தான் நிற்கும்.
அந்த கோர்ட்டில் நீயும் நிற்ப, நானும் நிற்பேன், பிச்சைக்காரன் நிற்பான், பரதேசி நிற்பான், மினிஸ்டர் நிற்பான், பிரைம் மினிஸ்டர் நிற்பான், நீதி அரசரும் நிற்பாங்க.
எல்லாரும் இப்போ.
எல்லோரும் அந்த கோர்ட்டில் எல்லோரும் இப்படி நிற்போம். நம்ம கூட கொஞ்சம் அப்படி தைரியமாக நிற்போம். ஓகே, அப்போ வந்து நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு என் மேலே அவதூறு பரப்புறது, அவதூறு பரப்புறது எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது.
ம்.
நானும் இன்றைக்கி பேசுகிறேன்னா இன்றைக்கி நிஜமாகவே பேசணும். ஏன்னா 70 வயசு ஆயிடுச்சு, ஒன்றும் இன்னும் நீங்கள் என்ன தூக்கு தண்டனை கொடுத்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் ஏன் கடவுள் என்னை வந்து காப்பாற்றுவார்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ம்.
ஓகே, அப்போ வந்து அந்த 30 பேர் கதைக்கு நம்ம வரலாம், எதுக்காக இதெல்லாம் நடக்குதுன்ட்டு.
ம். ஆ.
அப்போ வந்து அவன் நம்ம மேலே அவதூறு கேஸ் கொடுக்கணும்.
ம்.
இங்கே எங்கள் வீட்டில் இருக்க அந்த அண்ணனும் அக்காவும் இந்த சொத்தை நம்மளை ஏமாத்துறதுக்கு என் மேலே பொய் கேஸெல்லாம் கொடுத்து, இதே கனிமொழியோட அம்மா கிட்ட அன்றைக்கி 3 கோடி, எது 2006 எங்கள் அப்பா செத்தப்புறம் 3 கோடி ரூபாய் போய் கொடுத்துருக்காங்க. எது என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ளார சாவடிக்கிறது. இப்போது இந்த ரஞ்சித் இவங்கெல்லாம் செத்தாங்கல்ல லாக்கப்பில், அந்த பையன் லாக்கப்பில், மற்றவங்கெல்லாம் லாக்கப்பில் அதே மாதிரி நம்மளே அடிப்பாங்க.
ஆமாம், லாக்அப் டெத்து. ம்.
எனக்கு தெரியும் அந்த போலீஸ்காரங்க பற்றி, இவங்க அரசியல்வாதிங்க பற்றியெல்லாம்.
ஓகே.
அந்த பாவம் அந்த அப்பாவி ஒரு என்ன ராஜ்குமாரா ராஜா ஒருத்தன் அந்த சுவாதி கேஸில் அந்த வயிறை கடிச்சு தின்னான்.
ம்.
அவனுக்கு என்ன பைத்தியமாக வயிறை கடிச்சு திங்குது. இந்த கடவுள் ஒருத்தர் இருக்கிறாடா, எங்கேயும் போக மாட்டாங்களா, அவங்களாம் வருவாங்க.
ம்.
இது என்ன, இது கலியுகம்.
ஆமாம்,
நான் என்ன சொன்னேன் 5 வருஷத்துக்கு முன்னால், இயற்கையின் சீற்றத்தால் இப்போ அடுக்குதான் அமெரிக்கா என்ன பண்ணுது டெக்ஸஸில், மக்கள் ஒன்றும் தப்பு பண்ணல நிஜமாவே.
நடந்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ம்.
ஆனால் அந்த அரசியல்வாதிகளும் இந்த அயோக்கியர்களும் செய்கிற தப்புக்கு மக்கள் அனுபவிக்கிறாங்க. ஏன் மக்கள் இவங்களே தேர்ந்தெடுத்தார்கள்?
ஆ.
என் கிருஷ்ணன் கிட்ட அடிக்கடி சொல்வார், நீங்கள் ஏன் இவனுங்களை தேர்ந்தெடுக்கிறீங்க, அதில் நீங்களும் கஷ்டப்படுங்க.